இட்லி மீதம் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த இட்லி சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி பெரிய இட்லி ஒரு நாலு இட்லி எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நல்லா சூடு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு tablespoon Kashmiri red chilli powder, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலையை கையாலே கிள்ளி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா ஒரு பேட்டர் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது இட்லியில் ஒட்டும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இட்லியை வந்து ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பேட்டர் வந்து ஒட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா மசிஞ்சிரும். இப்போ இதெல்லாம் நல்லா மாவு ஒட்டி இருக்குது. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஒரு இட்லியாக நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக மொறுமொறுப்பானதும் இதை திருப்பி போட்டுக்கலாம். ஒட்டி இருந்ததுன்னா லைட்டாக உடச்சி விட்டுருங்க. நம்ம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பேட்டர் ரெடி பண்ணோம்னா தான் இட்லியில் இது நல்லாவே ஒட்டி பிடிக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து மொறுமொறுப்பு ஆயிடுச்சு. இப்போ இது நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற இட்லி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டிங்கன்னா எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மேலே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. இதுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அஞ்சாறு பல் பூண்டு பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக ஃப்ரை ஆனதும் ரெண்டு பெரிய பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பூண்டு நல்லா செவந்து வந்ததும் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இட்லியை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா பூண்டு ஃப்ளேவரோட நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம டொமேட்டோ சாஸோட குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.